வெள்ளை தங்கம்னு சொல்லக்கூடிய பிளாட்டினத்தை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். platinum அடர்த்தி அதிகமா இருக்கும். பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரி இருக்க இந்த platinum வெள்ளியை விட அதிக பளபளப்பா இருக்கும். மருத்துவ துறையிலும் சரி, மின்னியல் துறையிலும் சரி பிளாட்டினத்தை அதிகமா இங்க தான் பயன்படுத்துறாங்க. மென்மையான இந்த பிளாட்டினத்தை கொண்டு எளிதா எந்த வடிவத்தையும் நம்ம உருவாக்க முடியும். platinum ஆக்சிடைசிங் அடையாது, அதனால இது கருத்து போகாது. மற்ற அமிலங்களால பிளாட்டினத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. நகைகள் தயாரிப்புல தற்போது platinum அதிக அளவுல பயன்படுத்தப்படுது. குறிப்பா வைரங்கள், ரத்தின கற்கள் பதித்த நகைகளை பிளாட்டினத்தை கொண்டுதான் வடிவமைக்கிறாங்க. இந்த பிளாட்டினத்தின் பளபளப்பு தன்மை வைர கற்களுக்கு கூடுதல் அழகு சேர்க்குமாம். பிளாட்டின நகைகளை திருமண நிச்சயதார்த்தம் போன்ற முக்கியமான நிகழ்வுல பரிசாக கொடுப்பதற்கும் அதிகமா பயன்படுத்துறாங்க. platinum நகைகளை வாங்குவதற்கு முன்பு அதில் ஹால்மார்க் முத்திரைகள் இருப்பதை நம்ம கவனிக்கணும். நகையின் நம்பகத்தன்மை மற்றும் தரத்தை உறுதிப்படுத்தி சான்றிதழ்களை சரிபார்த்த பின்பே platinum நகைகளை வாங்கணும். வாரண்டி, ரிட்டர்ன் பாலிசி போன்ற சேவைகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வது இதுல முக்கியமாகும். பழைய platinum நகைகளை உருக்கி புதிய நகைகளாக உங்க விருப்பத்திற்கேற்ப வடிவில் மாற்றிக்கொள்ள முடியும். நகைகளை உருக்கிறப்போ அதன் அளவில் சிறு இழப்புகள் ஏற்படும். பிளாட்டினத்தை உருக்கி சுத்தம் செஞ்சு புதிதாக வடிவமைக்க பயிற்சி பெற்ற கலைஞர்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. நிதி நெருக்கடி ஏற்படும் நேரங்கள்ல தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை போலவே platinum நகைகளையும் நம்ம அடகு வச்சு தேவையான பணத்தை பெற முடியும். நகையின் தூய்மை, எடை மற்றும் தற்போதைய சந்தை மதிப்பு அடிப்படையில platinum நகைகளை மதிப்பிடுவாங்க. மற்ற உலோகங்களை காட்டிலும் platinum அதிக மதிப்பு கொண்டது. பிளாட்டினத்துல மற்ற உலோகங்களின் கலப்பு மிக குறைவாக தான் இருக்கும். ரேரா தங்கத்துடன் பிளாட்டினத்தை கலந்து நகைகள் செய்வதுண்டு. வெள்ளியுடன் கம்பேர் பண்றப்போ platinum அதிக காலம் பளபளப்பா இருக்கும், சீக்கிரமா அழுக்கு அடையாது. அது மட்டும் இல்லாம மற்ற பொருட்களால் அரிக்க முடியாது. பிளாட்டினத்தில் தேய்மானம் குறைவாகவே இருக்கும். எனவே விலை உயர்ந்த வைரக்கற்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக பிளாட்டினத்தை யூஸ் பண்றாங்க. பிளாட்டினத்தில் உள்ள இயற்கையான வெள்ளை நிறம் வைரங்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இவை வைரத்தோட பளபளப்பையும் பிரகாசத்தையும் அதிகரிக்க செய்யுது. platinum நகைகளை அணிவதன் மூலமா postive energy கிடைப்பதாக நம்புறாங்க. பிளாட்டினத்துல நீடித்து இருக்கும் தன்மையும் வலிமையும் இருக்கிறதுனாலதான் அது மவுசா இருக்கு.